இரண்டாக உடையும் மதிமுக, வைகோவுடன் மல்லுக்கு நிற்கும் மல்லை சத்யா, உண்ணாவிரத போராட்டத்திற்கு தேதி அறிவிப்பு. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தில் வைகோவுக்கும் துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யாவுக்கும் இடையே ஏற்பட்ட மோதல் காட்சிகள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மதிமுகவானது வாரிசு அரசியலாக தொடங்கப்பட்ட கட்சியாகும். அதே கட்சியில் வைகோ தனது மகன் துரை வைகோவிற்கு முக்கிய பொறுப்பு வழங்கியது பல்வேறு விமர்சனங்களை எழுப்பியது. அந்த வகையில் கடந்த ஏப்ரலில் சென்னையில் நடந்த மதிமுக தொழிலாளர் முன்னணி பொதுக்குழுவில் மல்லை சத்யா துரை வைகோவை விமர்சித்து பேசியதாக கூறப்படுகிறது. இதையடுத்து துரை வைகோ கோபமடைந்து வெளியேறினார். இதன் காரணமாக durai vaiko, mallai sathya என இரு பிரிவாக மதிமுகவினர் உள்ளனர். இதோடு சேர்த்து அப்படி துரை வைகோவின் அரசியல் பிரவேசத்தை தொடர்ந்து கட்சியில் முக்கிய பதவிகளில் ஜாதி அடிப்படையில் நியமனங்கள் நடப்பதாக மல்லை சத்யா உள்ளிட்ட சில மூத்த தலைவர்கள் குற்றம் சாட்டினர். இது துரை வைகோவுக்கும் மல்லை சத்யாவுக்கும் இடையே பகிரங்க மோதலாக வெடித்தது. இரு தரப்பிற்கும் இடையே ஏற்பட்டுள்ள மோதலை தவிர்க்கும் வகையில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ சமாதான முயற்சியில் ஈடுபட்டார். அப்போது சமாதானம் ஏற்பட்டாலும் அடுத்தடுத்து நடைபெற்ற சம்பவங்கள் மதிமுகவில் பிளவை ஏற்படுத்தியது. இந்த சூழலில் தான் வைகோவின் துரோகி குற்றச்சாட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மாமல்லபுரம் பகுதி மதிமுக நிர்வாகிகள் கட்சி கொடிகள், வைகோவின் படங்கள் ஆகியவற்றை அகற்றி கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்தனர். மல்லை சத்யாவின் ஆதரவாளர்கள் வைகோவின் இந்த நடவடிக்கை கட்சியை பிளவுபடுத்துவதாகவும் முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் உழைப்பை அவமதிப்பதாகவும் குற்றம் சாட்டினர். இதையடுத்து மல்லை சத்யாவை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என்று மதிமுகவின் நிர்வாகிகள் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் அவரது படங்களை கட்சி நிகழ்வுகளில் பயன்படுத்த வேண்டாம் என்றும் உத்தரவிடப்பட்டது. இந்த சூழ்நிலையில்தான் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவிற்கு எதிரான துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா உண்ணாவிரத போராட்டம் நடத்த உள்ளார். இதற்கு அனுமதி கேட்டு சென்னை காவல் ஆணையருக்கு மனுவும் கொடுத்துள்ளார். அதில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் உட்கட்சி ஜனநாயகத்தை பாதுகாக்கவும் என்னுடைய முப்பத்தி ரெண்டு ஆண்டுகால பொது வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கும் வகையில் துரோகி என்று சொல்லி சிறுமைப்படுத்தியதற்கு நாட்டு மக்களிடம் நீதி கேட்டு எதிர்வரும் இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று காலை முதல் மாலை வரை அடையாள உண்ணாவிரதம் இருக்க சென்னையில் சிவானந்தா சாலையில் இடம் ஒதுக்கி தந்து உதவிட அன்புடன் வேண்டுகிறேன் என்று அந்த மனுவில் தெரிவித்துள்ளார். அரசின் சட்டங்களுக்கு உட்பட்டு அமைதியாக பேரறிஞர் அண்ணா அவர்கள் கட்டிய அறவழியில் பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் இருப்போம் என்று உறுதி கூறுகின்றேன். தோழர்கள் நிழலில் அமர்வதற்கு ஐந்து சார்மினர் பந்தல் மற்றும் ஒலிபெருக்கி அமைத்துக் கொள்ள அனுமதியும் பாதுகாப்பும் வழங்கி உதவிட அன்போடு வேண்டுகிறேன் என்று அந்த மனுவில் கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.